ஏன்னா மண்ணு தான் நம்ம உடம்பு என்பது மண். அந்த பேர்ல பேர் அருகம்னாவே ஃப்ரெஷ்ஷுன்னு அர்த்தம். நம்மளுடைய சொல்லணும் பிரபஞ்ச ஆகாய தத்துவத்தை உள்ளடக்கிச்சு. ஏன்னா அது ஆகாய கும்பிடுவோம். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் மாதிரி ஒன்று வச்சிருப்போம். அது எருக்கம் இதில் தான் பண்ணுவாங்கன்னா மண் சட்டியை செய்வோம். மண்ணை போட்டு தண்ணி கலந்து.
அனைவருக்கும் Essence Astro two Kயின் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் எங்கள் சேனலுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வினைக்கு நாயகனாய விநாயகனுக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கொழுக்கட்டை, கடலை, அவல் பொரி சாப்பிட்டுட்டு டிவி கார்ட்டூன்லாம் பார்த்துட்டு விநாயகர் சதுர்த்தி படம்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஆனா நம்ம முன்னோர்கள் அதுல என்ன அறிவியல், மருத்துவம், ஆன்மீகம் என்னென்ன வச்சிருக்காங்க, அதுல சூட்சமா ஏதாவது வச்சிருக்காங்களா நம்ம திரு மோசஸ் ஐயா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் நம்மளோட Essence Astro two K channel நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வணக்கம்.
விநாயகர் சதுர்த்தி இருக்கு இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தின்னு பார்த்தீங்கன்னா வினைக்கு நாயகன் தான் விநாயகர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ ஒரு வினை, வினைன்னா ஒரு செயல். ஸோ அப்போ அந்த வினைன்னா அந்த செயல்னு ஒன்று நடக்குது இல்லையா? இந்த ஒரு செயல் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயம் நமக்கு தேவை. ஸோ அந்த அதுக்கூட ஹீரோ தான் விநாயகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோ. புரியுறதுக்காக நான் சொல்றேன், ஹீரோன்னு சொல்றதுனால இல்லை, அந்த புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ ஒரு செயல் நடக்கணும்னா ஒரு ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகணும்னா நமக்கு அதை காற்று தேவை. ஸோ அதனால தான் வினைக்கு நாயகன் விநாயகன் சொல்றோம். ஸோ விநாயகன் என்பது பிராணசக்தி நிறைந்த ஒரு அம்சம். ஸோ அங்கே நமக்கு தேவையான உயிர் சக்தி ஆற்றல் அந்த வினைக்கு நாயகன். அதில் வந்து பிரணவ மந்திரம்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் நம்ம சொல்லுவோம். அந்த அந்த உயிர் சக்தி ஆற்றல் அங்கே தான் இருக்கு. ஸோ அந்த உயிர் சக்தி ஆற்றலுடைய தன்மைகளை நம்ம ஒரு கொண்டாட்டமாக எப்போ நமக்கு தேவையோ அந்த கொண்டாட்டமாக, ஏன்னா இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி எப்போ கும்பிட்றோம் பாருங்க, ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி திதியில கொண்டாடுறோம். இந்த ஆவணி மாதத்துல ஏன் கும் பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் இடத்துல தான். அஞ்சாம் இடம் என்பது என்னன்னாக்கா நம்மளோட பூர்வீகம் சார்ந்த விஷயம். பூர்வீகம், குழந்தைகள், நம்மளோட மனம், இது சார்ந்த விஷயங்கள் ஐந்தாம் இடம். அப்போ அந்த பூர்வீகம், அந்த ஐந்தாம் இடம் குறிக்கிறது என்னன்னாக்கா அதுக்கு அடுத்த இடம் சூரியன் ஆறாம் இடத்துக்கு போக போறாரு. அந்த புரட்டாசி வரும்போது இப்போ அந்த ஆறாம் இடம் எதை குறிக்கும்னா நோய், கடன் என்பதை குறிக்கும். அப்போ அந்த ஆறாம் இடத்தோட தன்மைகளை தவிர்த்து ஐந்தாம் இடத்தை நம்ம பலம் பண்ணும்போது ஆறாம் இடத்தை ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். அதாவது நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள் அப்படின்றது இல்லையா? ஸோ இப்போதான் கடன் பிரச்சனைன்னு இருக்கு, முன்னாடி நோய் நொடிகள்ன்றதுனால அந்த நோய் நொடிகள் ஏன்னா கால தன்மைக்கு ஏற்ப மாதிரி நம்மளோட உடல் வாகுகள் எல்லாமே மாறும். அந்த தன்மைகளை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த புரட்டாசி சாரி ஆவணி மாதம் சதுர்த்தி திருவிழா வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நாம அதை தயார்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்மளோட பிராண சக்தியை நல்லா தரமானதா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விநாயகர் சக்தியை நம்ம கொண்டு. ஏன்னா இன்னொரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லிடலாம். இப்போ விநாயகர் நம்மளுக்கு உருவம் வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யானை, அப்படியே ஒரு கம்பீரமான உருவம், வயிறு நல்ல பெருசா, அப்படி ஒரு கம்பீரமான தோட்டத்தோட விநாயகர் இருப்பார். அப்ப நம்ம யானை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? யானை என்ன பண்ணும் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பிராணசக்தி அதிகமா இருக்கும் யானை கிட்ட. ஏன்னா அது எங்கேயாவது ஒரு யானை அமைதியா இருக்கும், ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் அமைதியா இருக்கும் பார்த்துருப்பீங்களா நீங்க? நீங்க எங்க வேணாலும் போங்க, ஒண்ணு வாலாட்டிட்டு இருக்கும், தும்பிக்கை ஆட்டம், தலையாட்டம், காலாட்டம், ஏதோ ஒன்று ஆட்டிக்கிட்டு அந்த மூமெண்ட்லேயே இருக்கும். அந்த மூமெண்ட்லேயே இருக்கும்போது ஹை அளவுக்கு பிராணசக்தி அதுக்கிட்ட, அந்த உயிர்த்தன்மைன்னு சொல்றது, நம்ம பிராணசக்தின்னு சொல்றது ஆக்சிஜன் நம்ம அப்படின்னு எடுத்துக்கலாம். அது உயிர்த்தன்மை, அதை தாண்டின விஷயம். ஆக்சிஜனை கொண்டு தான் நமக்கு பிராணசக்தி உருவாகும். பிராணசக்தி ஆக்சிஜன்ன்றது காட்டிலும் ஆக்சிஜனை கொண்டு நம்ம பிராணசக்தியை எடுக்கிறோம். ஸோ அந்த உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த விநாயகரை பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரிஸ்க் இருக்கும், அப்படியே சும்மா ஒரு ஆக்டிவ் எல்லாருக்கும் எல்லா மனதிலும் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்துடும் அந்த விஷயம். அதனால தான் நம்ம அந்த விநாயகர் இந்த காலகட்டத்தை நம்மளுடைய இயற்கையாக நம்மளோட பிராணசக்தியை அதிகரித்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஒரு சூட்சுமத்தை உள்ளடக்கி இந்த விநாயகர் சக்தி நாம இந்த திருவிழா ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில நம்ம கொண்டாடுறோம்.
அப்படிங்களா? ஸோ சூப்பரா சொல்லியிருக்காரு. வி- விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு சின்ன டைட்டில்ல இவர் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறது, அந்த கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாத்தையும் நமக்கு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு சார். சார் சொல்லுங்க, எதுக்கு நம்ம விநாயகரை படம் போட்டோ வச்சே நம்ம சாமி கும்பிடலாம், ஏன் மண்ணை வச்சுதான் கும்பிடணுமா?
ஏன்னா இந்த விநாயகர் சக்தின்னும் போது நம்ம பெரும்பாலும் களிமண்ல இருக்கக்கூடிய விநாயகரை தான் நம்ம முக்கியத்துவம் எடுத்துப்போம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல நாம பிறந்தது மண், மண் தத்துவம் தான். ஏன்னா மண்ணு தான் நம்ம உடம்பு என்பது மண் தத்துவத்தை தான் குறிக்கும். ஏன்னா சதுர்த்தி எனவே ஸ்கொயர் தான், ஸ்கொயர் என்பதை குறிப்பது நில தத்துவம் தான். ஸோ அப்ப என்னன்னாக்கா இந்த மண்ணான இந்த உடலை நம்ம வந்து பிராணன் என்னக்கூடிய அந்த உயிர்த்தன்மையால் ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம எப்போதும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் நல்ல ஒரு பிரிஸ்கா எல்லா விதத்திலும் எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை நமக்கு கிடைச்சி நம்ம அதை இது பண்ணுவோம். இன்னொன்று என்னன்னாக்கா அதோடைய அடுத்த தத்துவம் என்னன்னா ஒரு நாள் தான் வழிபாடு இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காலையில வாங்கிட்டு வந்த விநாயகரை நல்ல வழிபாடு செய்து எல்லாம் முடிச்சு மறுபடியும் கொண்டு போய் தண்ணியில கலந்துருவாங்க. அப்ப இதோட அர்த்தம் என்ன சொல்லுது அப்படின்னீங்கன்னா, ஸோ இந்த பிறப்பு என்பது வந்து நம்மளோட ஆசைகள், அந்த செலிப்ரேஷன் என்பது நம்மளோட ஆசைகள் தான். நம்மளோட ஆசைகள் ஏதாவது போன ஜென்மத்தில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், ஆசைகளை நிறைவேற்றிய பின்னாது இந்த மண் என்பது திருப்பியும் எங்க இருந்து வந்துச்சோ அந்த ஆத்மா அங்க போயிடும். ஸோ மண் என்பது அதுக்குள்ள. ஸோ இந்த தத்துவத்தை உணர்த்துவது தான் அந்த விநாயகர் என்ற வழிபாடு. நம்ம மண்ணில் மண்ணா மண்ணில் பிறந்தோம், திருப்பியும் மண் தன்மைக்குள்ளேயே நம்ம ஆகிறோம் என்பது நமக்கு தெளிவா இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். இப்போ ஏன் மண்ணை வச்சு கும்பிடுறோம்னா ஐயா அழகா சொல்லிட்டாரு. சொல்லுங்க ஐயா, விநாயகர் சதுர்த்தி நம்ம மண்ணில் வச்சு கும்பிடுறோம். அவருக்கு பிடிச்சது எல்லாம் கடலை, கொழுக்கட்டை, அருகம்புல், எருக்கம்பூ இதெல்லாம் வைக்கிறோம். ஏன் அதெல்லாம் பண்றோம்? அதுல ஏதாவது அறிவியல் இருக்கா? அருகம்புல் அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, இப்ப ஏன்னா நம்ம இதை சொன்ன டாபிக் ஆரம்பிக்கிறது பிராணசக்தின்னு சொன்னோம். அருகம்புல் நல்லா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பேர்ல பேர் அருகம்னாவே ஃப்ரெஷ்ஷுன்னு அர்த்தம். இந்த அருகம்புல்லுனாவே எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்க வேணா இதுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அருகம்புல்லை பார்க்கும் போதே நமக்கு அது ஃப்ரெஷ், அது ஒரு க்ரீனிஷ், அது லைட் க்ரீனிஷ் இருக்கும் போது எங்கேயாவது வாடி அருகம்புல் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? வாடி அருகம்புல்லு நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா அருகம்புல்னாவே அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ உயிர்த்தன்மை இருக்கு. அந்த அருகம்புல்லை நம்ம விநாயகர் கும்பிடணும்னா அருகம்புல்ல அந்த உயிர்த்தன்மை விநாயகர் கிட்ட, அதாவது விநாயகர் கூட இருக்க அந்த உயிர்த்தன்மை அருகம்புல்ல இருக்குது என்பதை உணர்த்துவதற்காக தான் நம்ம அந்த அருகம்புல்லை அங்க வந்து நம்ம படைக்கிறோம். அதை படைச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அருகம்புல்லோட அந்த தொடர்பு என்னன்னு நமக்கு தெரியாதனால விநாயகர் தூக்கி போடுற மாதிரி அருகம்புல்லையும் சேர்த்து நம்ம தூக்கி போடுறோம். ஆக்சுவலி அது அப்படி இல்லை. அந்த அருகம்புல்லை நீங்க ஏன்னா ஒரு வழிபாட்டுக்கு வைத்த அதே அருகம்புல்லை நீங்க ஒரு அதுல இருந்து லீஃப்லாம் எடுத்து, அதாவது அது நடுவுல காம்பு கணுவுன்னு சொல்லுவாங்க, அது கணுவை சேர்க்காம வெறும் லீஃப்லாம் தனித்தனியாக எடுத்து அது சும்மா லைட்டாக இடித்து ஒரு நல்ல ஒரு சூப் மாதிரியோ இல்லை நீங்கள் வெறும் காலையில் வெறும் வெறும் காலையில் நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்க, பிராணசக்தி அப்படி இருக்கும். சும்மா உடம்பு பிரிஸ்காக இருக்கும். அதாவது என்னன்னாக்கா அதனால தான் இந்த சுகர் பேஷண்ட் நிறைய பேர் அருகம்புல் ஜூஸ் குடிச்சு நல்லதுன்னு சொல்லுவாங்க. காலையில எல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறவங்கன்னா அந்த அருகம்புல் ஜூஸ் குடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அருகம்புல்லை குடிக்கும் போது அந்த ஃப்ரெஷ்ஷான விஷயங்கள் நமக்குள்ள அந்த பிராணசக்தி ஓட்டம் வந்து நல்லா இருக்கும், தடைபடாமல் இருக்கும். அப்போ தடைபடாமல் இருக்கும்போது நம்ம நல்லா பிரிஸ்காக இருப்போம். இன்னொன்று நம்ம சொல்ல போனால் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஸ்கின் டோன் ஆகிறதுக்காக வந்து பியூட்டி பார்லர் அங்கெல்லாம் போயிட்டு நிறைய ஃபேஷியல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது ஓகே. ஆனால் நீங்கள் இதே அருகம்புல் ஜூஸை நீங்கள் குடிச்சு பாருங்க, வாரத்துக்கு ஒரு மூணு தரம், குறிப்பாக நீங்கள் புதன், சனி, திங்கள் இந்த மூணு இந்த மூணு நாட்கள் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த அருகம்புல் என்ன பண்ணுன்னா நல்ல ஸ்கின்னுக்கு எல்லாமே ஒரு ஒரு அணுக்குக்கும் தேவையான பிராண சக்தியை கொடுக்கும். ஏன்னா அருகம்புல் சித்த மருத்துவத்தில் முத்தோஷத்தை போக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வாதம், பித்தம், கபத்தை அதில் இருக்கக்கூடிய அந்த சமநிலையை சீராக்கிடும். இன்னொரு குழந்தைகளுக்கு சொல்லணும்னா அருகம்புல் அந்த நியூரான் கவுண்ட் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய ஞாபக சக்தி எந்த அளவுக்கு இருக்கு என்பது நம்மளோட பிரெயின்ல இருக்க நியூரான்ஸ் கவுண்ட்னு இருக்கும். நியூரான்ஸை வச்சுதான் இவ்வளோ ஞாபகத்தன்மை நம்ம. ஏன்னா நம்ம ஸ்டோரி ஒரு மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ நம்ம இதெல்லாம் போடுறோம் இல்லையா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த one G B two G B memory card, அந்த மாதிரி நம்மளோட பிரெயினில் இருக்க மெமரி கார்டு வந்து நியூரான்ஸ் தான். அந்த நியூரான்ஸ் எந்த அளவுக்கு நம்ம மூளையில் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஃபைல் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகமாகும். இந்த நியூரான்ஸ் கவுண்ட்டை வந்து இந்த அருகம்புல் வந்து நிறைய பண்ணும். அதனால இந்த பசங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதை குடிச்சிங்கன்னா நல்ல நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப அதை கூட எதுவுமே நீங்கள் சேர்க்கவே வேணாம். வெறும் அருகம்புல்லை நீங்கள் சேர்த்து அதை சும்மா ஒரு கொஞ்சமாக எடுத்து சும்மா ஒரு கால் டவுன் கொஞ்சம் மிதமான சூட்டில் குடிக்கிற அளவுக்கு டீ காஃபி குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷானதை எடுத்து குடிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் எப்போதும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கின் ஸ்கின் நல்ல டோன் இருக்கும், நல்ல மெமரி பவர் இருக்கும், ஞாபகத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த சுறுசுறுப்பு, இந்த பசங்களாம் உட்காந்து டிவி பார்க்கறது, இப்போ தான் எல்லாரும் டிவி பார்த்து மொபைல் கேம் அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே என்னன்னாக்கா அந்த கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அந்த பிரிஸ்காக இருக்கும், ஓவர் ஹைப்பராக இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஹைப்பர் ஆகிடும். அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும் நீங்கள். ஏன்னா கொஞ்சம் நம்ம ஃபோன்லேயே உட்காந்து விளையாட மாட்டேன்னா சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த அருகம்புல் நீங்கள் கொடுத்தா நல்ல ஸ்கின் டோன் வரும், முடி நல்லா போகும். ஏன்னா இப்போ இந்த நம்ம ஒவ்வொரு உணுக்கும் அணுக்கும் அந்த உயிர்த்தன்மை போகிறதுனால நல்ல ஹேர் க்ரோத்து இந்த மாதிரியான விஷயங்கள், முடிக்கு தேவையான நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். நல்லா அந்த வேர், சில பேருக்கு அந்த வேரோட முடி பிடுங்கிட்டு வந்துடும் பார்த்தீங்கன்னா, அடியில் அந்த வெள்ளையாக இருக்கும் சில பேருக்கு முடி கொட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த வேர் தன்மை நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா அருகம்புல்லை நீங்கள் பிடுங்கும் போது அந்த வேரோட பிடுங்கும், அப்படியே சேர்ந்து சேர்ந்து ஒரு நெட்ஒர்க் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த அணுக்களுடைய தன்மையை நல்லா சேர்த்து ஒரு கிரிப்பு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் இருக்குன்பதை உணர்த்துவதற்கு, ஏன்னா பிராணன் சொல்லியாச்சு, அந்த பிராணசக்தி எது இருக்குதுன்றதை தான் நம்ம அந்த படைகளாக போடுறோம். அதனால் அருகம்புல்லை நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான பிராணசக்தி கூட அந்த ஃப்ரெஷ்ஷான விஷயத்தை அருகம்புல் தரும் உங்களுக்கு.
சூப்பர்யா. அருகம்புல்ல எல்லாரும் கொழுக்கட்டை மட்டும் சாப்பிடாம அருகம்புல்லும் எடுத்து ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம். அப்ப நம்ம இனிமே அருகம்புல் ஜூஸ் போட்டு குடிச்சு நம்ம ஸ்கின் க்ளோ ஆகும், ஹேர் க்ரோத்துக்கு நல்ல வளர்ச்சி தர்றதுக்கு நம்ம அருகம்புல் ஜூஸை குடிக்கலாம். சொல்லுங்க சார், எருக்கம் மாலை நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்?
ஆமாம், இது எருக்க மாலை. இப்போ ஏன்னா அருகம்புல்ல நம்ம சொல்லிட்டோம். எருக்க மாலை பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ வந்து நம்மளுடைய சொன்ன பிரபஞ்ச ஆகாய தத்துவத்தை உள்ளடக்கிச்சு. ஏன்னா அது ஆகாயத்தை பேலன்ஸ் பண்ணும் மருத்துவத்தில் ஒரு இது இருக்குது. இன்னொன்று என்னன்னாக்கா இந்த எருக்கம் தான் பார்த்தீங்கன்னா, எருக்கம் வந்து என்னன்னாக்கா நம்ம உடல் கழிவுகளை நீக்கிறதுக்கு இந்த எருக்கம் செடி வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். ஆனால் சொல்லுவாங்க எருக்கம் பால் பட்டால் புண் வரும் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எருக்கம் பூவை பார்த்தீங்கன்னா எருக்கம் பா எருக்கம் பாலை பெருசாக நாய் கடிக்கிறதுக்கு பூச்சி கடிக்கலாம் கிராமப்புறத்தில் எருக்கம் பால் அடிப்பாங்க. எருக்கம் பால் அடித்தா சரியாகும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னாக்கா அந்த எருக்கம் எருக்கம் இலையில இப்போ லேட்டஸ்டாக தெரப்பிலாம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு அதுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது எருக்கம் இதில் தான் செய்வாங்க. காலில் ஒட்டிட்டு நைட்டு படுத்து எந்திரிச்சா அந்த பாடியில் டாக்ஸின் எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை காலில் வச்சிங்கன்னா டாக்ஸின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சொல்லுவாங்க. சில இப்போ தெரபிஸ்லாம் வந்து என்னென்னாக்கா அந்த சாக்ஸ்க்கு அடியில் ஷூ போடுறவங்க சாக்ஸ்க்கு அடியில் அந்த எருக்கம் இலையை வைக்கும் போது அந்த எருக்கம் இலை என்ன பண்ணணும்னா நம்ம பாடியில் இருக்கிற அந்த டாக்ஸின் எல்லாத்தையும் அதை தன்பால் இழுத்து பாடியை வந்து அந்த கழிவு நீக்க ப்ராசஸ், அதாவது டாக்ஸின் ரிமூவல் அந்த ப்ராசஸை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உடம்புல இருக்க கழிவுகளை எருக்கத்தை கொண்டு நம்ம எரிக்கலாம், எரித்து வெளியே எடுக்கலாம் அப்படின்ற ஒரு தத்துவத்துக்காக அந்த எருக்கம் பூவை நம்ம அங்கே வைக்கிறோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா அந்த எருக்கம் எருக்கன்றதை காட்டிலும் என்னென்னாக்கா இந்த மண் தத்துவம் நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்ம இந்த கேன்சர், இந்த சுகர் பேஷண்ட் புண் வருது, அரிக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதனாலன்னா மண்ணில் பிராணன் குறைவாக இருக்குது. அதாவது என்னென்னாக்கா இப்போ மண்ணில் பிராணன் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மண் வந்து வளமாக இருக்காது. இப்போ நம்ம உரம் போடுற மண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஏன்னா அந்த உயிர்த்தன்மை நல்லா இருந்துச்சுன்னா அதில் எங்கே போட்டாலும் விளையும். அதே போல தான் நம்மளோட உடலில் அந்த உண் மண் தன்மை நல்லா உடல் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு இந்த கால் சுகர் பேஷண்ட் அழுகி போகிறது, அந்த இதுவாக வருது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து புழு, அந்த கேன்சர்லாம் புண்ணு மாதிரி இந்த படரக்கூடிய விஷயங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கேன்சர் பரவுறது, அந்த கேன்சர் உடம்பு தான் அரிக்கும். இப்போ மண் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாம். என்னென்னாக்கா இந்த மண்ணை போட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மண் சட்டியை செய்வோம். மண்ணை போட்டு தண்ணி கலந்து ஒரு சட்டி செய்வாங்க. சட்டியை என்ன பண்ணுவாங்க, நல்லா போட்டு இதில் போட்டு எரிச்சிருவாங்க. எரிச்சும் போது அந்த தன்மை, அதுக்கு நீர்த்தன்மை வெளியே இருக்கணும்னா சட்டி என்ன ஆகிடும், நல்லா இறுகி அந்த மூளைக்குள்ள நல்லா டைட் ஆகிட்டு திருப்பி அந்த தண்ணி அந்த சட்டியை போட்டு மண்ணில் போட்டிங்கன்னா கரையாது. ஸோ அப்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிராணனை நல்லபடியாக வச்சுட்டு இருந்தால் உடம்பு வந்து அழியாமல் வேகமாக இருக்கும் அப்படின்றத களிமண் தத்துவத்தில் நம்ம சொல்லியிருக்கு. மேலும் இந்த எருக்கம்பூ பார்த்தீங்கன்னா, எருக்கம்பூ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா போய் பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி எப்போ பாருங்க, நான்கு மூளைகள் இருக்கும். அதாவது என்னன்னாக்கா ஃபோர் லீவ்ஸ் தான் அந்த அந்த பெடல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நான்கே நான்கு தான் இருக்கும். அந்த நான்கு இருக்கும். மேலே ஒரு க்ரௌன் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு கிரீடம் மாதிரி ஒரு ஒரு முத்து மாதிரி ஒன்று இருக்கும். அந்த அடியிலேருந்து ஓட்டை பார்த்தீங்கன்னா நேராக போய் அந்த க்ரௌனில் போய் முட்டும். ஏன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், மூலாதார சக்கரத்துக்கு வந்து நான்கு அந்த பெடல்ஸ் தான் இருக்கும். அதாவது என்ன, நான்கு இதழ்கள் தான் இருக்கும். அந்த இதழ்கள் நான்கு தான் இருக்கும். ஸோ அதனால் அதன் அதன் தன்மையை உணர்த்துவதற்காக, ஏன்னா மூலாதார சக்கரத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். ஸோ அப்போது அந்த தன்மைகளை உணர்த்துக்கு, அதாவது பிராணசக்தி, ஏன்னா நம்ம சக்கர இயக்கத்துக்கு எல்லா சக்கரங்களோட இயக்கத்துக்கும் நமக்கு மூலாதாரம் தான், அதுலேருந்து தான் சக்தி நமக்கு பிராணம் போகும். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சக்கரமும் இயங்கும். ஸோ அப்போ இந்த இந்த அடிப்படையில் நமக்கு மூலாதார சக்கர அதிபதி கணபதி என்பதனால அந்த நம்ம எருக்கம்பூ நமக்கு அதுக்கு சாத்துறோம்.
சரிங்கய்யா, விளாம்பழம் எதுக்கு அவருக்கு வைக்கிறோம்?
ஆமாம், விளாம்பழம். ஏன்னா விளாம்பழம்னா நம்ம விநாயகர் சக்தி மட்டும்தான் விளாம்பழம் பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் கூட கிடைக்காது. ஏன்னா விளாம்பழம் பார்த்தீங்கன்னா விளாம்பழத்தினுடைய தன்மை என்னன்னா, விளாம்பழத்தை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விளாம்பழத்தை நீங்கள் உடைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கணுவில் வந்து ஒரு நர்வஸ் சிஸ்டம் மாதிரி அப்படியே வரும். அப்படியே படிச்சு ஓடு நல்லா திக்காக இருக்கும். உள்ளுக்குள்ள பழத்தை பார்த்தீங்கன்னா அந்த நர்வஸ் சிஸ்டம் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ண மாதிரி இருக்கும் அந்த ஃப்ரூட்ஸை.
ம்.
அந்த ஹோல்டிங் திங்ஸ் என்னன்னாக்கா, நீங்கள் நம்ம ஒரு கர்ப்ப கர்ப்பப்பையில் இருக்கும்போது நம்ம தொப்புள் கொடி தான் நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் வச்சு ஹோல்ட் பண்ண மாதிரி அவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு இந்த கர்ப்பப்பை கரு என்னக்கூடிய அந்த விஷயம்னு சொல்லுவாங்க. விளாம்பழத்தை வச்சு நிறைய சொல்லலாம். ஸோ அந்த அண்டத்தை ஹோல்ட் பண்ணுற மாதிரியான விஷயம் அப்படின்னும் போது நமக்கு அந்த நர்வஸ் சிஸ்டம், ஏன்னா அதை சாப்பிட்டோன்னா ஜீரண குறைபாடு சரியாகும், வயிறு சார்ந்த விஷயங்களுக்கு நல்லா இருக்கும், அது நல்லா புளிப்பு இனிப்பு சுவை சார்ந்த விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் விளாம்பழம் என்பது என்னன்னாக்கா நல்ல அந்த கரு என்னக்கூடிய விஷயத்தை ஹோல்ட் பண்ணுறது. இப்போ நிறைய பேருக்கு இந்த கரு க களைஞ்சு போயிடுது, அந்த கர்ப்பப்பையில் வந்து கருவை தாங்கக்கூடிய பலம் இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த தன்மைக்கு தேவையான உயிர் சக்தி ஆற்றலை இந்த விளாம்பழம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ ரீதியாக நிறைய அதில் லேகியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. சில பேர் அது ஃப்ரூட்ஸ்லேயே கொஞ்சம் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே நம்ம சாப்பிடலாம். அந்த தன்மை அதுக்குள்ளே இருக்குது என்பது. ஏன்னா நம்ம எம்டி இடத்துல தான் ஒரு விஷயம் உருவாகும். இப்போ கரு உருவாக வேண்டிய அந்த பிராண சக்தியை, இந்த ஹோல்டிங் தன்மை, அந்த பிடிச்சி வச்சுக்கிற தன்மையை இந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதை பயன்படுத்தலாம். ஒரு ஒரு ஓவர் ஹெட்லைன்ஸை தான் சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப மருத்துவம் சொன்னோன்னா அப்போ மருத்துவ கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் விளாம்பழத்தை இந்த மாதிரியான விஷயங்கள் அது தன்மைகள் இருக்குது என்பதுக்கு விளாம்பழம் நமக்கு அதை விநாயகருக்கு நம்ம படைக்கிறோம்.
சரிங்க, எல்லாம் வச்சாச்சு. இனி கொழுக்கட்டை விநாயகர் ரொம்ப பிடிச்சது, அதுல என்ன மருத்துவ குணம் இருக்கு?
ஆமாம், ஏன்னா இப்போ நீ கொழுக்கட்டைன்னு நீங்கள் சொல்லும் போது இதில் மோதகமும் வைப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா மோதகம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இனிப்பு சுவை சேர்ந்து வச்சோம். அதாவது என்னென்னா நம்மளுடைய இந்த ஃபிசிக்கல் பாடிக்குள்ளே நம்ம ஸ்வீட்டான ஒரு ஆத்மா என்பது நமக்குள்ளே இருக்குது என்பதை உணர்த்துவதற்காக தான் நமக்கு வெளியே பார்க்கும் போது உன பார்த்த மோதகத்தை பார்த்தீங்கன்னா வெளியே பிளைனாக இருக்கும், சுவைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால நம்ம நமக்கு நம்ம இயக்குவது நம்ம உயிரான ஈசன் அப்படி என்பது உள்ளுக்குள்ளே இருக்கு. நம்ம ஆத்மா உயிர் அப்படின்னு சிவம் அப்படின்னு நம்ம ஜீவன் இதை மாதிரி எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். இந்த தன்மையை இயக்குவது இந்த விஷயம்தான். அதுக்கு தேவை என்ன? பிராணசக்தி, உயிர்த்தன்மை. உயிர்த்தன்மைக்கு அதனாலதான் விநாயகருக்கு அதை படைக்கிறோம். நம்ம இதை சொல்லிட்டோம் உயிர்த்தன்மைன்னு சொல்றோம்.
ம் ம்
அந்த உயிர்த்தன்மைக்கு என்ன வேணும்னா நல்ல பிராணசக்தி வேணும். உயிர்த்தன்மைக்கு நல்ல உயிர்த்தன்மையோட காற்று அதை வேணும். அது இருந்தால் தான் அது இயங்க முடியும். இல்லைன்னா இயங்க முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பேஷண்ட் ஆகுறாங்கன்னா அவருக்கு பிராணசக்தி குறைவாக இருந்ததுன்னா அவரால் எழுந்துச்சு நடக்க முடியாது. அல்டிமேட்டாக அவருக்கு எனர்ஜி இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை தான் நம்ம உயிர்த்தன்மைன்னு சொல்கிறோம். ஒருத்தர் எனர்ஜி இல்லைன்னா அங்கே விநாயகரோட தத்துவத்தில் ஏதோ ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ எனர்ஜி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கிறான். ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த விநாயகர் என்ற தத்துவத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்ல ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தின்னு சொல்கிறோம், வீட்டுக்கெல்லாம் கணபதி ஹோமம்னு சொல்கிறோம்.
விநாயகர் கணபதியும் விநாயகர் தான், விநாயகரும் கணபதி தான். அப்போ அந்த பேருக்குள்ள எவ்வளவு சூட்சுமம் இருக்கு பாருங்க. அங்க நம்ம கணபதி ஹோமம், விநாயகர் ஹோமம் நம்ம என்னைக்கே சொல்றோமா?
இல்ல.
இல்லை. ஏன்னா எப்போதும் என்னன்னாக்கா இந்த இதனாலதான் கொஞ்சம் தமிழ் மொழியே வந்து சூட்சுமமான மொழின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது பேருக்குள்ளேயே ஒரு ரகசியத்தை உள்ள வச்சிருப்பாங்க.
ம்.
அதனாலதான் இது வினைக்கு நாயகன். வினைக்கு நாயகன்னா ஒரு செயலாற்றம்னா காற்று இருக்கணும். ஒரு பொருள் இங்கிருந்து மூவ் ஆகணும்னா காற்று வேணும். அந்த காற்று நல்ல காற்றா இருக்கணும்.
ம்.
அப்போதான் அது சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அந்த காற்று கெட்டு போச்சுன்னா நமக்கு ஒரு நோய் உபாதைகள் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்தை நம்ம இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தியில நாம இந்த விழாவை கொண்டாடுறோம். ஏன்னா வருங்காலக்கூடிய காலம் குளிர்காலம், அப்போ பிராணசக்தி குறையும்.
ம். ம்.
ஏன்னா இயற்கையாகவே மூவ்மெண்ட் குறையும். வெயிலில் பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருப்பான். மழை காலத்துல வெளியே போக மாட்டோம், வீட்லயே சுருண்டு மழை காலத்துல குளிர்காலம் வரும். இந்த காலகட்டத்தில் நம்ம பிராணனை நல்லா வச்சுக்கிட்டோம்.
ம்.
அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பிராணசக்தி இருக்குது, இதை எடுத்தோம்னா அவங்க நல்லா இருக்கலாம் அப்படி என்பதை உணர்த்தும் ஒரு விழாவை தான் நம்ம இன்னைக்கு.
ம்.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் எப்போதும் இயற்கை சார்ந்த வாழ்வியல் தான் வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம அதை இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்குள்ளதான் இறைத்தன்மைகளும் இருக்கு. அந்த இறைவன் தான் இயற்கையை படைச்சது. அப்போ அந்த இறைத்தன்மைகளுக்கு அந்த இறைத்தன்மையோட சேர்ந்து இயற்கை வாழ்வியல் நம்ம உணர்ந்து கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு விழாவும் திருவிழாவை தாங்க. ஸோ அதனாலதான் இந்த விநாயகர் சக்தி ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி கொண்டாடி இருப்போம். எல்லா இடத்துலும் ரோட்ல எல்லாம் நிறைய விநாயகர் ச- விநாயகர் சிலைகள்லாம் வச்சு ஒரு திருவிழா எப்படி கொண்டாடுவோம் அந்த மாதிரி இந்த விநாயகர் சக்தியை நம்ம கொண்டாடுறோம்.
ஆமா சார், இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
ஆமா, ஏன் இவ்வளவு தூரம் நம்ம இதை டீட்டெயிலாக சொல்றோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சிவபுராணத்துல ஒரு சின்ன ஒரு வரிகள் இருக்கு. என்னன்னு சொல்லுவ சொல்லின் பொருள் உணர்ந்து சொல்லுவ செல்வ சிவபுராணம் தனை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு முடியக்கூடிய இடத்துல இருக்கும். அதாவது ஒரு பாட்டை நீங்க பாடுறீங்கன்னா அந்த பாட்டோட உள்ள அர்த்தங்களை உணர்ந்து பாடும்போது அந்த பாடல் அந்த பாடல் வரிகளோட தன்மைகளை நம்ம முழுமையாக பெற முடியும். அதே போலதான் நீங்க நாம இப்ப கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு விழா இருக்கு இல்லைங்களா, அந்த விழாவுடைய அந்த அம்சங்கள் அதுல என்ன மாதிரியான இறைத்தன்மையை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன, ஆன்மீகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இந்த நம்பிக்கை, இப்ப நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்றோம், இறை வழிபாடுல மூட நம்பிக்கை இது அதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ் ரொம்ப வளர்ந்ததுனால இந்த அறிவியலுக்கு பின்னாடி இருக்க இந்த இந்த வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் தெரியும் போது இப்ப இது பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கையே நீங்க சொல்ல முடியாது.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம்.
கண்டிப்பா.
அப்ப இந்த விஷயத்த உங்களுடைய அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு, ஏன்னா நம்ம நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நபரும் அடுத்த அதாவது வாழ்வில் முன்னேற்றத்துக்கான ஒரு படி போகணும் என்பதுக்காக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கேயோ மூலையில் இருக்க க- ஒரு க எங்கேயோ ஒரு நபர் பெனிஃபிட் அடையணும், பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இதில் பெனிஃபிட் அடையணும் என்பதை ஒரு முன்னிறுத்தி நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சோம். அதுக்காக தான் இவ்வளோ உங்களுக்கு டீட்டெயில்டாக, ஏன்னா இது என்ன என்னுடைய குரு எனக்கு கொடுத்த விஷயங்கள், ப்ளஸ் நாம் வணங்க நாங்கள் வணங்கக்கூடிய அந்த இறைத்தன்மைகள், நிறைய விஷயங்கள் எங்களுக்கு இதை பற்றின தெளிவு, அறிவும், புரிதலும் கொடுத்துருக்கு. பை எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் செய்யக்குள்ள அந்த செயல்பாடுகள் வழியாக கிடைத்த அனுபவங்கள், ப்ளஸ் நான் நாங்கள் சுயமாக பெற்ற அனுபவங்கள், இது எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக வச்சு தான் என் எங்களுடைய அனுபவங்களை உங்களோட ஒரு தகவலாக பகிர்ந்துக்கிறோம். அப்போ உங்கள் வீட்டில் இதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த அவங்களுக்குலாம் சொல்லக்குள்ள அப்போ அவங்களுக்கு என்னன்னாக்கா இது மேலே ஒரு ஈடுபாடு அதிகமாகிடும். இல்லைன்னா என்னன்னாக்கா ஒரு ஃபார்மாலிட்டியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இது மாதிரி தான் எல்லா பொங்கல் இருக்குது, தீபாவளி, இதுக்கு பின்னாடி எல்லாம் மிகப்பெரிய அறிவியல் சூட்சமங்கள், ரகசியங்கள், வாழ்வியல ஒட்டிய ரகசியங்கள். இது என்னவோ சந்திர சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் த்ரீ அனுப்புகிற விஷயம்ல நம்ம வாழக்கூடிய இந்த இன்னைக்கு வாழக்கூடிய லைஃப்ல நமக்கு வரக்கூடிய இன்னைக்கு பாருங்க புது புது வியாதிகள்லாம் வரும். ஏன்னா இப்போ ஆடி மாதம் வந்துட்டோம்னா இந்த மாதம் கழிவுகள் நீக்கக்கூடிய மாதம். அப்போ உடல் கழிவு ஆட்டோமேட்டிக்காக எது ஆகும்போது புது புது கிருமிகள்லாம் இந்த டைம்ல வந்திருக்கும்.
ம்.
தொற்றுகள்லாம் வரக்கூடிய நேரம் தான் சொல்லுவோம் ஆடி மாதம். அதனால தான் ஆடி மாதத்தை திருவிழாவை கொண்டாடி மாரியம்மன் கோயில், கிராம தெய்வ கோயில்கள், மாரியம்மன் கோயிலில் திருவிழா கொண்டாடி நிறைய நம்ம வீர விளையாட்டுகள்லாம் வச்சு நம்மளோட ஹியூமினிட்டியை டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சுருப்போம். அப்போ இதே போல தான் இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ இந்த மாதிரியான அந்த அந்த நம்ம வைக்கக்கூடிய படையில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை உணரும் போது தான் அப்போ நாம் இன்னும் நாலு பொருள் வாங்கி வைக்கலாம்னு இருக்கோம்.
ம்.
ஏன்னா அதில் கம்புலாம் வைப்பாங்க, கம்புலாம் உடல் குளிர்ச்சி, உடலுக்கான தேக பலத்தை கொடுக்கக்கூடியது கம்புலாம். ஸோ அப்போ இவ்வளோ விஷயங்களை வைக்கும் போது அப்போ இன்னும் நம்ம என்ன கடமைக்கு ஏதோ ஒரே ஒரு அலாம்பழம் கொடுங்க, இதை கொடுங்க, ஒரு வச்சுட்டு என்ன விநாயகர் பெருமான் சாப்பிட்டு வரேன்னா நம்ம எங்க அவராக சாப்பிட்றோம், கடைசியில் இறைவனுக்கு படைச்சிட்டு அதை புனிதப்படுத்தி நாம தான் எடுத்துக்கிறோம். ஸோ அப்போது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இப்போ நம்ம எல்லாருக்கும் தேவைன்னும் போது நம்ம நாலஞ்சு வாங்கி வைப்போம். இப்போ நாலஞ்சு வாங்கி வைக்கும்போது நம்ம முன்னோர்களோட அவங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்வாதாரம் பெருகும். இது ஒரு எப்போதும் நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய விழாக்கள் எதுவும் சம்பிரதாயம் பிரகாரம் இருக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கும்போது அது மிகப்பெரிய விழா திருவிழாவாக மாறும். ஸோ அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த இவ்வளோ டீட்டெயிலில் கொஞ்சம் சொல்லும் போது அவங்க மற்றவங்களும் பயன் இருக்கும். இதை கொண்டு அவங்களோட வாழ்வியல மேன்மைப்படுத்துக்க இந்த விநாயகர் பெருமான் இந்த கொண்டாடும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் விநாயகருடன் பரிபூர்ண அருளும் ஆசியும் நம்ம காணொலி கடவுள் அனைவருக்கும் இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் பெற்று அவங்க வாழ்வில் நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அடைந்து நல்ல பிராண சக்தியோடும் தேக ஆரோக்கியத்துடன் சிறப்பாக வாழணும்னு சொல்லி என் சார்பாகவும் எங்கள் எங்கள் அனைவரின் சார்பாகவும் அந்த விநாயகர் பெருமானை வணங்கி வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பாருங்க நேயர்களே, நம்ம விநாயகர் சதுர்த்தி இவ்வளோ விஷயம் இருக்கு. ஆனா நம்ம அதை சாதாரணமா கொழுக்கட்டை வச்சு கடலை வச்சு சாப்பிட்டு டிவியை பார்த்து அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவோம். ஆனா விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் வைக்கிற ஒவ்வொரு பொருள்லயும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்கு. அதனால நம்ம இனிமேல் விநாயகர் சதுர்த்தியை எதுக்கு கும்பிடுறோம், அதுல வைக்கிற என்னென்ன ரீசன் இருக்கு நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கும்போது நாளைக்கு அவங்க கும்பிடும்போது இதுக்குதான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம் அப்படின்றது தெரிஞ்சு அவங்களும் கொண்டாடுவாங்க. ஏதோ கடமைக்குன்னு கொண்டாடாம விநாயகர் சதுர்த்தி எதுக்கு கொண்டாடுறோம்னு தெரிஞ்சுட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை எங்க வீட்டுல நாங்க சூப்பரா கொண்டாட போறோம். நீங்களும் உங்க வீட்டுல நல்லா விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. விநாயகர் சதுர்த்தி தகவலை நமக்கு கொடுத்த மோசஸ் ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
நன்றி.